Pandian store new promo. Palani வந்து ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்போ தான் தெரியுது தான் கடை அங்கே இருக்குன்றது. அவங்களுடைய அண்ணனுங்க கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியன் தவறாக புரிஞ்சுட்டு பழனி கிட்ட பயங்கரமாக கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. வேணும் தானே இப்படி பண்ண, எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிச்சுட்டு இருந்திருக்கா அப்படின்ட்டு சொல்லிட்டு பழனி கிட்ட கோமதி எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களும் சண்டை போடுறாங்க. ராஜி கதிரவன் கூட வந்து கடைக்கு நேராகவே ஓப்பன் பண்ணுறீங்க, ஆனால் ஒரு வார்த்தை கூட சொல்லாத இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஒரு கோவம் இருக்குது. அந்த இடத்துல இல்லை எனக்கே அந்த விஷயம் தெரியாது, அங்கே போன பிறகு தான் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு எவ்வளோதான் பழனி சொன்னாலுமே போதும் நிப்பாட்டு அப்படின்ட்டு மாறி மாறி ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. எப்படா அவங்களுக்கு கடை எங்கே ஆரம்பிக்கிறாங்கன்னு கூட தெரியாதா என்ன, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்திருக்க, சொன்னாங்கன்னா திட்டுவாங்க அப்படின்ட்டுலாம் நீ பொய் சொல்லி மறைச்சிருக்க எங்ககிட்டன்றாங்க. இந்த அளவுக்கு மோசமானவனா பார்க்குறேன்னு கோமதி கண்ணா பின்னா திட்டுறாங்க. சுகன்யா போதும் நிப்பாட்டுங்கன்றாங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள் தம்பி மேலே வந்துடக்கூடாது இல்லையா, எங்கள் மச்சனோட அதிகமாக வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க உங்களுடைய திறமையால் அவங்க வளர்றாங்க. ஆனால் சொந்த தம்பியே வந்து இப்படி முன்னுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க நீங்களே. ஒரு அக்காவான்ட்டு சுகன்யா கோமதியை பயங்கரமாக அசிங்கப்படுத்துகிறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.